வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. அமெரிக்காவில் ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அமெரிக்கா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்தையும் இந்த சம்பவம் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இவ்வளோ மோசமான சில பெண்கள் இருக்காங்க அப்படின்ட்டு பல பேர் உச்சி கொட்ட வச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த அம்மா முகத்தை பார்த்தா நல்லா சாந்த ஸ்வரூபமாக ஒரு அமைதியான வெளிநாட்டு லேடி மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. அரெஸ்ட் ஆகிட்டாங்க. கோர்ட்டில் இப்போ வழக்கு விசாரணை போயிட்டுருக்கு. இந்த வழக்கு உதயமாக காரணமான சின்ன பசங்க 2 பேருங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் கடுமையான கோபத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறதுக்கு இந்த அப்பாவி மூஞ்சி தான் காரணம். இவங்க பேர் Allison Leigh Schardin. இவங்க வயசு 38ங்க. இவங்க அமெரிக்காவோட மினசோட்டா இருக்குல்ல, அந்த பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க கல்யாணமானவங்க. இவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. ஒரு பையனோட வயசு 8, இன்னொரு பையனோட வயசு 12. இந்த அம்மா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிறந்த அம்மாவாக இருக்கணும், குழந்தைங்க நல்லா வளர்த்தெடுக்கிறதுல இது ஒன்று. பாட்டு பாடுறது ரெண்டாவது. மூணாவது புதுசு புதுசாக நிறைய உணவுகளை சாப்பிட்டு ருசி பார்த்து மகிழ்றது. இது மூணுத்தோடு இவங்க நிறுத்தி இருந்தாங்கன்னா இப்போ அவங்க கோர்ட்டு படியை முயற்சிருக்க வேண்டாம். ஆனால் நாலாவதாக ஒரு வேலையை, கேவலமான வேலையை பார்த்து வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் படங்களில் கூட காட்சியாக சத்தியமாக பார்த்துருக்க மாட்டீங்க. மேபி ஆபாச படங்கள் சார்ந்த வேணா அங்கங்கே சில விஷயங்கள் இருக்கலாம், அதுவே இல்லீகல் தான், குழந்தைங்களை வச்சு போல பண்ணுறாங்க அப்படின்னா. ஆனால் இந்த அம்மா நிஜத்தில் அந்த வேலையை பார்த்து வச்சிருக்குங்க. 2 ஆம்பளை பசங்களுக்கு அம்மா. ஆனால் இதே மாதிரி 2 ஆம்பளை பசங்களை வச்சு ஒரு வேலையை பார்த்துருக்கு. அவ்வளோ கேவலமான வேலை. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் தான் இந்த அம்மாவோட ஹஸ்பண்டு. கடந்த 2023 வருஷம் டிசம்பர் 18ஆம் தேதி இந்த ஹஸ்பண்ட் டிவோர்ஸ் கேட்குறாருங்க. யாருக்கிட்ட? இவங்க கிட்ட. கடந்த 2022 டிசம்பர் மாதம் வரைக்குமே இவங்க 2 பேரும் அந்யோன்யமாக தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இடையில தான் ஏதோ பஞ்சாயத்து 2 பேருக்கு இடையில. இவங்க கணவரோடு இருக்கிற ஃபோட்டோ இருக்குல்ல, சந்தோஷமாக இருக்கிற ஃபோட்டோஸ்லாம், குறிப்பாக சர்ச் போவாங்க, அங்கே எடுக்கிற ஃபோட்டோஸ் அது இதெல்லாம் சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் அடிக்கடி பதிவேற்றம் பண்ணுவாங்க. பதிவேற்றம் பண்ணி காதல் சார்ந்த பல வரிகள் அங்கே பார்க்க முடியும். என் கணவர் எனக்கு இந்த அளவு பிடிக்கும், 2 பேரும் இந்த அளவு லவ் பண்ணுறது இதுன்னு பயங்கரமாக போஸ்ட் பல போட்டிருக்காங்க. இதெல்லாம் எப்போ 2022 டிசம்பர் வரைக்கும் தான். 2023 டிசம்பர் 18ஆம் தேதி டிவோர்ஸுக்கு இவர் அப்ளை பண்ணுறாரு பாருங்க. அது வரைக்கும் மட்டும் இதெல்லாம் நடந்துட்டு இருந்திருக்கு. இவங்க ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஹஸ்பண்ட் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் அடிக்கடி போடுவாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதில் வாழ்க்கையை பற்றியும் காதலை பற்றியும் கூட நிறைய சொற்தொடர்களை பயன்படுத்துவாங்க. அது முழுக்க முழுக்க ஒருத்தவங்க பாசிட்டிவான லைஃப்பை வாழ்ந்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அதை நம்மளுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி தான் ஒவ்வொரு வார்த்தைகளும் அமைஞ்சிருக்கும்.
கடந்த 2023 வருஷத்துலேருந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடுங்க. அவர் ஒன்று சொல்கிறது இவங்க ஒன்று சொல்கிறதுன்னு ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு. ஆனால் இந்த ஹஸ்பண்ட் அது வரைக்கும் பொறுத்துட்டு தான் இருந்திருக்காரு. சரி, குடும்பம் அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் வரதானே செய்ய, நம்ம டிவோர்ஸ்லாம் போகலான்னு பொறுத்துட்டு தான் இருந்திருக்காரு. ஆனால் இடையில இவங்களோட நடத்தை இருக்குல்ல, இதில் மிகப்பெரிய சந்தேகம் அவருக்கு எழுந்துட்டு இருக்கு. ஒரு கடத்தில் அந்த சந்தேகம் உறுதியாயிட்டு இருக்கு. ஆலிசன் மோசமான லேடி அப்படின்றத அந்த மனுஷன் புரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த டிவோர்ஸ் ஃபைல் பண்ணுற வேலை இருக்குது பார்த்தீங்களா, அது இதுக்கப்புறம் தான் ஸ்பீடாக பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட மனசு உடஞ்சி போன மாதிரி சில வரிகளை இதே சமூக வலைதள பக்கங்களை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க சந்தோஷமாக இருந்தப்ப பதிவுகள் போட்டாங்களே, அப்போ ஹஸ்பண்ட் இருக்க ஃபோட்டோஸை சேர்த்து போட்டிருந்தாங்க. ஆனால் இவங்க கடைசியாக போட்ட பதிவுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் கூட இருக்க மாதிரிலாம் ஃபோட்டோ எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் அந்த பதிவுகள் வார்த்தைகள் மட்டும் தான் வந்து விழுந்திருக்கும். அதுலேயும் சில பதிவுகள் சார்ந்து சொல்கிறேன்னு இவங்க போட்ட முதல் பதிவு, ஆரோக்கியமான உறவுகள் விசித்திர கதைகளாக உணரப்படுவதில்லை, அவை சங்கடமான உரையாடல்கள், உணர்ச்சி பாதிப்பு மற்றும் ஒருவருக்கொருவர் மனிதநேய கருணை ஆகியவற்றின் மூலம் கட்டமைக்கப்படுகின்றன அப்படின்னு தத்துவார்த்த ரீதியாக இதை பேசியிருந்தாங்க. புரியுது, இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல கப்பலுக்கு இடையில, அது எந்த அளவுக்கு இருக்கணும், அப்படி இல்லைன்னா எப்படி ஆகுன்ற மாதிரி தான் ஒவ்வொரு வார்த்தையிலும் புரியுது. அடுத்து வாங்க, ராபின் வில்லியம்ஸ் இருக்கார்ல, அவர் சொன்ன சில விஷயங்கள். You only given one little spark of madness, you must not lose it. இதை சொன்னது ராபின் வில்லியம்ஸ். தமிழாக்கம் என்னன்னா, உங்களுக்கு பைத்தியக்காரத்தனத்தின் ஒரு சிறிய தீப்பொறி மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது, நீங்கள் அதை இழக்கக்கூடாதுன்னு அர்த்தம். இந்த வரிகள் உணர்த்தது எவ்வளோ அர்த்தங்கள் இருக்கு, ஆனால் எக்ஸாக்டான மீனிங் பார்த்தீங்கன்னா நல்லது இருக்குல்ல, அதை மைண்டில் வச்சு எழுதுனது தான். ஆனால் இந்த அம்மா அதை சமகாலத்தில் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க, கேவலமாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே இந்த அம்மாவோட பேக்ரவுண்டை பற்றி மட்டும்தான். இதுக்கு பிற்பாடு தான் மெயினான அந்த விஷயத்துக்குள்ளேயே போக போகிறோம். என்ன இருக்குது, இந்த கோர்ட்டு டிவோர்ஸ் ப்ரொசீஜர் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்குங்க. இதுக்கு மத்தியில் இப்போ தான் இந்த அம்மாவை சிறையில் அடைச்சிருக்காங்க, கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. இது வேற வழக்குக்காக. அந்த கோர்ட் டாக்குமெண்ட்ஸில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை தான் அப்படியே மக்கள் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். ஏன்னா அங்கேருந்து நேரில் பார்க்குற அளவில் அந்த விஷயம் கிடையாதுங்க, அவ்வளோ மோசமான ஒரு விஷயம். அந்த இடத்துல பசங்க தவிர வேற யாருமே கிடையாது, இந்த அம்மா உள்ள வந்திருக்காங்க, அவ்வளோதான். இந்த வருஷம் கடந்த ஜனவரி மாதம் என்ன ஆகுது, இந்த ஆலிசனும் இவரும் அவங்களோட ஹஸ்பண்டும் ஒரு வெக்கேஷன் ட்ரிப்புக்கு போயிருக்காங்க. அப்புறம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி எப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே இதெல்லாம் பெருசாக கிடையாதுங்க. அப்படியே பேச்சு வாக்கிலே பேசிட்டு அதுக்கப்புறம் டிவோர்ஸ் மியூச்சுவலாக கொடுத்துட்டு கிளம்பி போயிடுவாங்க, ஓகேவா. அங்கே டிவோர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் இந்த அளவுக்கு இருப்பாங்க. டிவோர்ஸே நடந்து முடிஞ்சாலும் அவங்க விருப்பப்பட்டால் க்ளோஸாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் கிளம்பி அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னா ரோஸ்வெல்ல இருக்க ஒரு ஹோட்டலுங்க. இவங்க தங்கியிருக்க அதே ஹோட்டலில் இன்னும் நிறைய பேரும் தங்கியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த கொலராடோ இருக்குல்ல, இதை சேர்ந்த ஒரு ஜூனியர் ஹாக்கி டீமும் அங்கே தங்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன பசங்க. இந்த பசங்களை பார்த்தீங்கன்னா துரு துரு துருன்னு அங்கே இங்கே ஓடிக்கிட்டு இருக்கிறது. இந்த வயசுல என்ன தெரியல, 15-16 வயசு பசங்க இவ்வளோ தான். அந்த ஹோட்டல் முழுக்க ரவுண்ட் அடிக்கிறது, அரட்டை அடிக்கிறது, பசங்க ஃபுல்லாக சுற்றிட்டு வந்திருக்காங்க.
கரெக்டாக கடந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதி இவங்க அந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்காங்களே, அந்த நாள் ராத்திரி ஒரு சண்டைங்க. யார் யாருக்கு? ஆலிசனுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கு இடையில கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு இடத்துல அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காரு, உன் கூட மனுஷன் பேச முடியாது அப்படின்ட்டு கத்திட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு இருக்காரு. இந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, உச்சக்கட்ட கடுப்பில் இருந்தவங்க சரி நாம கொஞ்சம் ஆசுவாசப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹாட் டப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. நல்லா வெது வெதுப்பான தண்ணி இருக்க ஒரு இடம், ஓகேவா? அங்கே வந்திருக்காங்க குளிக்கிறதுக்காக தான், வேறு எதுவும் கிடையாது. அவங்க வர்றப்ப அந்த இடத்துல சின்ன சின்ன பசங்க இருந்திருக்காங்க. வயசு என்ன ஒரு 15 வயசு தான் இருக்கும். அந்த ஜூனியர் ஹாக்கி டீம் சொன்ன பார்த்தீங்களா, அதில் விளையாடுற பசங்க. இந்த பசங்க வந்திருக்காங்க, அங்கே இருந்திருக்காங்க. ஆலிசன் அங்கே வந்திருக்காங்க. அந்த ஹாட் டப்ல இருக்க அந்த இடத்துல பேச்சு கொடுத்துருக்காங்க அந்த பசங்கிட்ட. மொதல் வாட்டி ஒருத்தவங்களை பார்த்ததும் நாம் பர்சனல் விஷயத்தில் ஓப்பன் பண்ணுவோமா என்ன? சரி ஓகே, சின்ன சின்ன பசங்க, ஏன்னா பசங்களுக்கு 15 வயசு, இந்த அம்மாவுக்கு 38 வயசு. இவங்களோட கணவருக்கும் அவங்களுக்கும் இடைப்பட்ட பிரச்சனையை பசங்க கிட்ட சொல்லி புலம்பியிருக்காங்க. அந்த லேடி இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு. இதுக்கப்புறம் இந்த பசங்களை என்ன தெரியாத பற்றிலாம் வாயை பொழந்து பேன் கேட்டுட்டு இருக்கு. சரி விடுங்க aunty அதெல்லாம் பார்த்துக்கலான்ற மாதிரி அந்த பசங்க பேசியிருக்கோம். இந்த அம்மா எல்லா கஷ்டத்தையும் அந்த பசங்கிட்ட கொட்டிட்டு இதுக்கப்புறம் ஓகேடா போயிட்டு வாங்கலாம் அப்படின்ட்டு பசங்க அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இவங்களும் அவங்க ரூமுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. பசங்க இதுக்கப்புறம் இதை பற்றி பெருசாக நினைக்கல. அப்போதான் ஒரு சம்பவம். அவங்க ரூமுக்கு போனதுமே நைட் டைம் ஓகேவா, இந்த ஸ்னாப்சாட் இருக்குல்ல, அதில் அந்த பசங்களுக்கு இந்த அம்மா ஒரு மெசேஜ் அனுப்புது. யார்? ஆலிசன். இது போல் என்னோட ஹஸ்பண்டோட சரியான சண்டை நடந்துச்சுன்னு சொன்னல, அது வாக்குவாதத்தில் முடிஞ்சிச்சுன்னு சொன்னல, கோபத்தில் கிளம்பி போயிருக்காரு. இப்போ நான் தனியாக தான் இருக்க ரூமில், எனக்கு பயங்கரமாக போர் அடிக்குது, நான் வேணா உங்கள் ரூமுக்கு வரட்டுமான்னு இந்த ஆலிசன் கேட்டிருக்கு மெசேஜில். அந்த பசங்க என்ன நினச்சதோன்னு தெரியலங்க, 15 வயசு வேற, என்ன நினச்சதோன்னு தெரியல. சரி வாங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த அம்மா கிளம்பி அந்த ரூமுக்கு போயிட்டாங்க. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா 3 பசங்க இருந்திருக்காங்க. 2 பசங்க 15 வயசு தான், இன்னொரு பையனுக்கு மட்டும் வயசு என்னன்னு தெரியல, பட் அவரும் மைனர் தான். இந்த அம்மா போயிட்டு அவங்ககிட்ட வழக்கம் போல் பேசியிருக்காங்க. பேசிட்டே இருந்தவங்க அவங்களோட பர்சனல் லைஃப்பில் இருக்க ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல, அது இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் சொல்லியிருக்காங்க. இது போல் என் ஹஸ்பண்ட் எனக்கும் தாம்பத்தியமே பெருசாக கிடையாதுன்ற மாதிரி சின்ன பசங்க இதெல்லாம் பேசியிருக்காங்க. அந்த பசங்க வழக்கம் போல உட்காந்து பேன் கேட்டுட்டு இருந்திருக்கு. இதுக்கு பிறகு குதர்க்கமான அந்த வேலையை பார்க்குறதுக்கு அந்த லேடி உடல் உறவை பற்றி அந்த சின்ன பசங்கிட்ட பேசுது. ஒரு கடை கிளாஸ் எடுக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த லேடி எந்த இன்டென்ஷனில் வந்திருக்கான்னு ரூமுக்கு இப்போ மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இது போலாம் கேட்டுகிட்டே இருந்தவங்க கடைசியில் என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க, பசங்க அவங்க வயசு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த 2 பசங்க 15 வயசு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் இந்த லேடி அந்த சின்ன பசங்களை படுக்கைக்கு கூட்டு போயிருக்கு. இதில் மூணாவது ஒரு பையன் இருந்திருக்கார்ல, அவர் ஓரமாக நின்றுட்டார் பயத்தில், நாளாக வரல அப்படின்ட்டு. அந்த 2 சின்ன பசங்க இருக்காங்க பாருங்க, அவங்கள இந்த அம்மா உடலுறவு சார்ந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அதை ஃபுல்லாக பண்ண சொல்லி வற்புறுத்தி இருக்கு. அந்த பசங்களும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பெரிய ஆள் வந்து கேட்குறாங்க அப்படின்னா அதுங்களுக்கு என்ன தெரியும் பசங்களுக்கு, அதுங்களும் எல்லாமே பண்ணியிருக்கு இந்த லேடி கேட்குறதெல்லாம். ஒரு கட்டத்தில் அந்த லேடிக்கு வெறியேறிச்சா என்னவோ தெரியல, எக்ஸ்ட்ரீமாக சில விஷயங்கள் பண்ண சொல்லவே அந்த பசங்க பயம் வந்துட்டு இருக்கு. நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்த பையனே பயந்துட்டு இருக்கான் பயங்கரமாக. அந்த பெட்ல இருந்த அந்த 2 பசங்களும் இன்னும் பயங்கரமாக பயந்துட்டு இருக்குங்க. ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டாங்க பசங்க 3 பேரும், விட்டுருங்க எங்களை, போயிடுங்க இங்கேருந்து ரூம்லேருந்து வெளியே அப்படின்ட்டு கண்ணீர் விட்டு கதற ஆரம்பிச்சிருக்காங்க சின்ன சின்ன பசங்க.
இதுக்கப்புறமா அந்த 3 சின்ன பசங்களோட நடுக்கம் இருக்குல்ல, இதை பார்த்து அந்த லேடி பயந்துட்டு இருக்காங்க. இவனு போய் வெளியே எதனா சொல்லி இஷ்யூ ஆகிட போகுது அப்படின்ட்டு அந்த ரூம்லேருந்து அந்த லேடி கிளம்பிட்டாங்க. இந்த பசங்க எதுக்கு அந்த ஹோட்டலில் தங்கினாங்க? ஒரு ஹாக்கி டோர்னமெண்ட்டுக்காக. ஸோ வந்த வேலை ஒன்று, ரூமில் வேறு வேலை நடந்து முடிஞ்சிருச்சு. எதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட்டுக்காக வந்தாங்க பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சு அது நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த மேட்சை ஆலிசனும் பார்த்துருக்காங்க. இந்த மேட்செல்லாம் முடிஞ்ச கையோடு அந்த பசங்களும் சொந்த ஊர் கிளம்பி போயிட்டாங்க. இந்த ஆலிசன் இருக்காங்க பாருங்க, அவங்களும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. போனவங்க அந்த பசங்களை மறக்கிற மாதிரி தெரில. என்ன பண்ணியிருக்காங்க, திரும்பவும் மெசேஜ் அதே ஸ்னாப்சாட்டில், இது போல் உங்களோட மேட்சை நான் பார்த்தேன், செம்மையாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு அப்படின்னு அந்த மெசேஜ். இப்படி தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க பேச்சு ஆரம்பிக்கிறப்ப. ஆனால் முடிகிறது உடலுறவு சார்ந்த விஷயங்களை போய் முடிஞ்சிருது. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த சின்ன பசங்க பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்க அந்த லேடி. ஆனால் அந்த விஷயம் வெளியே வரல. எப்படியோ கசிஞ்சிடுச்சுங்க இந்த விவகாரம் போலீஸ் காதுகளுக்கு. ஹோட்டல் தரப்புலேருந்து போனதா இப்போ ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டு இருக்கு. இல்லை இல்லை அந்த பசங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே அவங்க தரப்புலேருந்து கூட விஷயம் போயிருக்கலாம் அப்படின்ற தரப்பு வாதம் இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கு. கோர்ட்டில் இப்போ இந்த கேஸ் நடந்துட்டு இருக்குங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். ஆனால் இந்த தகவல் எப்படி வெளியே போச்சுன்னு தெரில, பட் வெளியே போயிடுச்சு. போலீஸார் என்ன பண்ணிட்டாங்க, சரி நம்ம முதல்ல உறுதிப்படுத்துவோம், அந்த ஹோட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்க கிட்ட போய் நம்ம பேசுவோம்னு சொல்லிட்டு கிளம்பி அந்த ஹோட்டலுக்கு போகிறாங்க. அதான் பெருசாக யாருக்கும் சந்தேகம் வராத வகையில் அந்த ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஏன்னா பயந்துட்டானா அவங்க விசாரிக்கும் பதில் சொல்ல மாட்டாங்கன்னா அந்த ஹோட்டலோட பேர் கருதி. ஸோ இவங்க கேஷுவலாக போகிற மாதிரி போயிட்டு அங்கேருந்த ஊழியர் ஒருத்தரை பிடிச்சிட்டாங்க. அந்த பசங்களும் அந்த ஆலிசனும் தங்கியிருந்த அதே நாளில் அங்கே யார் ஒர்க்கில் இருந்தாங்களோ அந்த ஒரு ஊழியரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி கேட்குறப்ப அந்த நபர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஆமாங்க, அந்த லேடியோட பிஹேவியர் மோசமாக தான் இருந்துச்சு, பசங்க கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. அவங்க சின்ன பசங்க இத்தனைக்கும் எந்த அளவுக்கு நெருக்கம்னா அவங்க கிஸ்லாம் பண்ணாங்க பசங்களை, அதை நானே பார்த்தேன் அப்படின்ட்டு அந்த ஹோட்டல் ஊழியர் சொல்லவே போலீஸாருக்கு சந்தேகம் கன்ஃபார்மே ஆயிடுச்சு. ஓகே, ஆலிசன் ஏதோ வேலையை பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலிசன் அட்ரஸ் இருக்குல்ல அதை கண்டுபிடிச்சி போலீஸார் கிளம்பி அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டாங்க. போயிட்டு இவங்களை பிடிச்சி விசாரித்ததும் அந்த அம்மா குற்றத்தை ஒத்துக்குச்சு. ஆமாம் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட ஓகே ஏதோ பண்ணதை ஒத்துக்கிட்டாங்க. ஒரு விஷயம் அங்கே வாக்குமூலத்தில் சொல்லியிருக்காங்களாம், இப்போ அதுவும் வெளியாக இருக்கு. என்னன்னா, காண்டம் இருக்கான்னு நான் கேட்டேன் அந்த 15 வயசு பசங்கிட்ட, காண்டம் இருக்கான்னு கேட்டேன். அந்த பசங்க காண்டத்தை கையில் வச்சாங்க அழைஞ்சிட்டு இருக்கோம். கேட்டிருக்காங்க பாருங்க கேள்வி. அவங்க இல்லைன்னு சொன்னாங்க. சரி பயன்படுத்த விரும்பலை அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன், காண்டம்லாம் நாங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்கேங்க போலீஸ்கிட்ட. செம கடுப்பாயிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ இதுக்கப்புறம் என்ன, அந்த அம்மாவை சும்மா போமான்னு விட்டுருவாங்களா? அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது அந்த சார்ஜை ஃபைல் பண்ணுவாங்களே, என்ன தெரியுமா குற்றச்சாட்டு அவங்க மேலே? 3rd and 4th degree criminal sexual கான்டாக்ட்னு அந்த சார்ஜில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அம்மா செஞ்சிருக்க குற்றமா இதுதான் இப்போ பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஒட்டு மொத்தமாக அமெரிக்க மக்கள் இப்போ இந்த வழக்கு சார்ந்த தீர்ப்பு எதிர்நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய மோசமான கிரைம் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும். ஆஹா, எல்லா கண்ட்ரியும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே சின்ன பசங்க ஏறது போல் பாலியல் சார்ந்த ஒரு விஷயம் முன்வைக்கப்படுதுன்னா ஆரம்பத்தில் களை எடுத்து விட்டுருவாங்க. இது இவ்வளோ பெருசாக நீண்டு போயிடக்கூடாது. ஆனால் அந்த வழக்கு நீண்டு போயிடுச்சு. இருந்தாலும் இப்போ மக்களுக்கு இன்னொரு நம்பிக்கை இருக்குது, நீதிமன்றம் சரியான தண்டனை தீர்ப்பை இவங்களோட வழக்கில் அறிவிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது போல் ஒரு லேடிக்கு தண்டனை கடுமையாக வழங்கப்பட்டால் மட்டும்தான் சின்ன பசங்களை தொட்டுறதுக்கு இதுக்கப்புறம் பயம் வரும். இது இவங்களுக்கான தீர்ப்பு மட்டும் இல்லைங்க, இவங்கள மாதிரி மனநிலை வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, சின்ன பசங்க மேலே மோகம் கொண்டு அவங்க எல்லாருக்கும் சேர்த்து விடுற சவுக்கடியாக மாறும். ஓகே, இந்த ஆலிசன் சும்மா கிடையாதுங்க. ஏற்கனவே சில சம்பவங்களை ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் பாலியல் ரீதியாக அவங்க எந்த சம்பவங்களை ஈடுபட்டு இது வரைக்கும் குற்றம் அப்படின்னு நிரூபிக்கப்படலை, சந்தேகம் கூட எழலை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பிளைண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்க தரப்புல இருந்து இவங்களுக்கு வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு. அரெஸ்ட் வரைக்கும் சில டைம் போயிருக்காங்க. 2020 வருஷம் நவம்பர் 19ஆம் தேதி என்ன ஆகுது, வேற ஒருத்தவங்களோட பார்க்கிங் இடத்துல இந்த அம்மா போயிட்டு அவங்களோட காரை நிறுத்தியிருக்காங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. போலீஸ் கேஸ் வரைக்கும் போயிருக்கு. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடந்த 2022 வருஷம் மது போதையில் காரை ஓட்டியிருக்காங்கன்னு அடுத்த ஒரு குற்றச்சாட்டில் சிக்கிறாங்க. அதில் ஒரு வழியாக அவங்க முடிச்சு வெளியே வரத்துக்குள்ளே இந்த அம்மாவுக்கு போதும் போதும் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஏற்கனவே ரெண்டு விஷயங்களை லீகலாக ஃபேஸ் பண்ணவங்க இப்போ மூணாவதாக இவ்வளோ பெரிய விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட் நீங்கள் இப்போ இது வரைக்கும் கேட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில பேருக்கு முக சுழிப்பு ஏற்பட்டிருக்கும். இதுக்கெல்லாம் எதுக்கு பொதுவெளியில் பேசிக்கிட்டு இருக்கணும், இதெல்லாம் வேணாம், பார்க்குற எங்களுக்கு ஒரு மாதிரி தப்பாக இருக்கும் நம்மள சில பேர் சொல்லலாம். இதெல்லாம் பொதுவெளியில் பேசாமல் வேறு எதாவது பேசுறது. இதெல்லாம் சொன்னால் நீங்கள் விழிப்புணர்வு அடைவீங்கன்றனால மட்டும்தான் இந்த அளவுக்கு டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி ரிசர்ச் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது, அதை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணுன்னா சமகாலத்தில் என்ன சுற்றி நடந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சு நீங்கள் அவேர் ஆகணும். பேரண்ட்ஸே அவேராக இல்லாதப்ப குழந்தைங்க எப்படி அவேராக இருக்கும்? இந்த கான்டென்ட்டில் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது, குற்றம் புரியறதுல பாலின பாகுபாடுன்றது கிடையாது. இதை நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்குது பீடோஃபைலு, இந்த ஆண்கள் தான் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிறுமிகள் சார்ந்து மோகம் கொள்வாங்க, குழந்தைங்க மேலே மோகம் கொள்வாங்க, அவங்க தான் பயங்கரமான இப்போ டார்ச்சர்ஸை கொடுப்பாங்க, ஆண்கள்னால இப்படிதான்ற மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருக்கும். குற்றம் செய்யலைன்னா ஆண்கள் பெண்கள். இந்த ஆலிசன் பண்ணதை பார்த்தீங்களா, இதில் யாருங்க பண்ணியிருக்கா? ஸோ இந்த ஒரு மனப்பான்மை தயவு செஞ்சு சில பேர் வெளியே வாங்க. சில பேர் ஏன்னா இப்போ வரைக்கும் நினச்சிட்டு இருக்கிறது ஆண்கள்னாலே மோசமானவன், அவன் தான் தப்பு பண்ணுவான், அவன் தான் இருக்கிறதுலே பொறுக்கின்றது. பெண்கள் தரப்புல சில பேர் இருக்காங்க, அதே மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ குற்றம் புரியறதில்ல, பாலின பாகுபாடே கிடையாது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், குழந்தைங்க உஷாராக இருக்கணுங்க. இந்த வீடியோவை பேரண்ட்ஸ் கண்டிப்பாக பார்ப்பீங்க. உங்களுக்கு குழந்தைங்க இருக்குன்னா அந்த குழந்தைய நாங்கள் உஷாராக இருக்குன்னு சொல்கிறோம்னாக்கா உங்ககிட்ட சொல்கிறோன்னு அர்த்தம். நீங்கள் தான் கன்வே பண்ணணும். குழந்தைய பார்த்துக்கிறத விட பெரிய வேலை பேரண்ட்ஸ்க்கு வேற என்ன இருக்க முடியும்? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தவறான தொடுதல்கள் இருக்குல்ல, இந்த பேட் டச்சு, இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இது போல் உங்ககிட்ட யாராவது பேரண்ட்ஸ் இல்லாமல் ரிலேட்டிவ்ஸே சரி, அவங்களே வந்து சில இடங்களில் கை வச்சு வருடுறாங்க, அது உங்களுக்கே ஃபீல் ஆகும் தவறாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி நினச்சிங்கன்னா உடனே தட்டி விடுங்க, பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, இருந்த இடத்துல கத்த கூட செய்யுங்க. அப்போல பேட் டச் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சிக்க முற்பட்டால் மட்டும்தான் நீங்கள் பாலியல் இச்சைக்கு ஆளாகாமல் இருக்க முடியும். இந்த விஷயத்த குழந்தைங்களுக்கு புரிய வைங்க. ஏன்னா 24 மணி நேரமும் பேரண்ட்ஸ் கூடயே இருக்காங்கன்னா அந்த குழந்தை சேஃபாக இருக்குன்னு அர்த்தம். பட் இதுக்கு பாசிபிலிட்டி இல்லைல்ல. அப்பா அம்மாவில் ஒருத்தராச்சும் வேலைக்கு போகல, ஸோ ஒருத்தர் அங்கே இருப்பு இல்லைன்னு இருக்கப்ப அந்த குழந்தைக்கு 2-3 மணி நேரம் பேரண்ட்ஸ் கூட இல்லாத நிலை ஏற்படலாம். அம்மா சமைக்க போயிட்டாங்க அப்படின்னா குழந்தை சில நேரம் தனிமையில இருக்க நேரிடதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சு தான் சொல்கிறாங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், குழந்தைங்கிட்ட பேரண்ட்ஸ் அதிகமாக பேசுங்க. அவனை திட்டி தீக்கிறதுக்கு மட்டும் பேசாமல் ஸ்கூலில் என்ன நடக்குது, உனக்கு யார் புது ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கா, நீ யாருக்கிட்ட இன்னைக்கு பேசுன, யாரை புதுசாக மீட் பண்ண, அவங்க உங்ககிட்ட எப்படி பிஹேவ் பண்ணாங்க அப்படின்றத சிரிச்சுக்கிட்டே கேளுங்க. நீங்கள் சிரிச்சுக்கிட்டே கேட்டால் மட்டும் தான் குழந்தை மனசில் இருக்க விஷயங்களை ஓப்பனாக சொல்லும். முறைச்சிக்கிட்டு கேட்டிங்கன்னா பயத்தில் சொல்ல வேண்டிய விஷயங்களை அப்படியே மறைச்சு அந்த குழந்தைக்கு ஏதாவது டார்ச்சர்ஸ் கொடுக்கப்பட்டு இருக்க யாரோ ஒருத்தர் மூலமானா அது பல ஆண்டுகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரே ஒரு காரணம், பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல குழந்தை பயப்படுறது மட்டும்தான். குழந்தைங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த ஒரு விஷயம் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம், ஆனால் பேரண்ட்ஸ் மிரட்டாமல் கேளுங்க, அவ்வளோதான். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சில டீனேஜர்ஸ், ஓகேவா, சில டீனேஜர்ஸ் உங்களுக்கே புரிஞ்சிருக்கு யாரை சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு, பார்க்கறது எல்லாத்தையுமே முயற்சிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நல்ல விஷயங்களை ட்ரை பண்ண மாட்டாங்க. இப்போ பக்கத்தில் ஒரு பையன் பயங்கரமாக படித்து வேற லெவலில் பெருசாக வந்துட்டு இருக்காரு அப்படின்னா அவரை பார்த்து நானும் இதே போல் வரணும்னு நினைக்க மாட்டாங்க. இதே ஒருத்தன் தப்பான வழியில் போகிறான் அப்படின்னா அவனை பார்த்த உடனே அந்த ஒரு நெகட்டிவ் விஷயம் கிராஸ் பண்ணிப்பாங்க. நான் இது போல் பண்ணணும், நான் இந்த கெட்ட பழக்கத்தை போகிறேன் நான் அப்படி திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் பாசிட்டிவ் இருக்க ஈர்ப்பை விட நெகட்டிவிட்டிக்கு இருக்க ஈர்ப்பு அதிகமாக இருக்குங்க. பட் வாழ்க்கையை தொலைச்சிருவீங்க. நெகட்டிவிட்டி பக்கம் மட்டும் போனீங்க அப்படின்னா மொத்தமாக முடிஞ்சு போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரியாலிட்டி புரியும். லைஃப்னா என்ன, 10 ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம், மரியாதையாக வாழ்றது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு இந்த கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் பார்க்குறாங்க, காட்சிகளாக பார்க்குறாங்க அப்படின்னா அதை ட்ரை பண்ணுறதுக்கு பல இலசுகளும் அப்படி துடிக்கும், எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஈஸி இல்லை ராசா. இந்த ஆலிசன் என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்களா? ரியாலிட்டி மாட்டினீங்க சதைச்சிருவாங்க. இந்த பயம் மனசில் இருந்தாலே படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. பசங்கிட்ட நான் டேரெக்டாக சொல்லலை, இந்த வீடியோ பார்த்துருக்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறேன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் பசங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ சொல்லி புரிய வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்களை நீங்கள் பாதுகாத்துக்குங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.